நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கண்டிப்பாக இப்போ வந்து வெயில் காலம் வருது. ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு வந்து தட்டு வந்து ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் சேமித்து வச்சுருப்பீங்க. இப்போ அதை நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால வந்து மாடு வந்து கடித்து சாப்பிடாம என்ன பண்ணும், நிறைய உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் நிறைய ஆகிடும். அதனால் பெஸ்ட்டு வந்து நீங்கள் சாஃப் கட்டர் வாங்கிடுங்க. சாஃப் கட்டர் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தீவனத்தை வந்து சரியாக மேலாண்மை செஞ்சுக்கலாம். தீவனம் வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அட்வான்ஸ்டு சாஃப் கட்டர், நாலு பிளேடு கொண்ட சாஃப் கட்டர், ரெண்டு பக்கம் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே இந்த பிளேடிங் இது கொடுத்துருக்கோம். எப்படி வேணால் நீங்கள் மாற்றி போட்டுக்கிற மாதிரி, அதாவது ஒரு பக்கம் தேஞ்சிட்டா கூட ஒரு பக்கம் மாற்றி போட்டுக்கிற மாதிரி, அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு சாலிடாக வந்து எங்களை கான்டாக்டே பண்ண வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு இது வந்து சாலிடாக ரன் பண்ணக்கூடிய ஒரு மிஷினு. மூணு ஹெச்பி மோட்டர் போட்டுங்க. இருபத்தையாயிரம் இந்த மிஷினோட விலை. இன்றைக்கி வந்து ஆஃபர் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க சொல்லிட்டேன் நான். இந்த வெய்ய காலத்துக்கு மட்டும் கரெக்டாக வந்து இந்த ஆஃபர் வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிறேன். மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இருக்கும் அதிகபட்சம். மே மந்த்து மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து மிஷின் வாங்கணும் அப்படின்னா இமிடியேட்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் வித்தியாசத்தில் தான் இருக்கும் ப்ரைஸிங். இது இந்த வீக்கு ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த லான்ச்சிங் ப்ரைஸாக கொடுத்துருக்கேன். இது எத்தனை நாளைக்கு அப்படிங்கிறது ரிவைஸ் ஆகும். அடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.